பாப்பா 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 பாப்பா. ஏய் தண்ணி ஏந்திரு. தண்ணியில் உட்காந்தா அடிச்சிருவான் மனுஷன். இங்கே பாரு, அப்பா பாறான், அப்பா பாறான், பாப்பா அப்பா பாறான். டாக் டாக் வருது மனுஷன், டாக் வருது. ஓடியா ஓடியா ஓடியா. டாகு வா, வந்து மனுஷி கடி வா, மனுஷி கடி வா, டாகு வா, டாகு ஓடியா ஓடியா ஓடியா, மனுஷி கடி வா. அது எங்கிட்டு நிற்கிது பா ரோட்டில் சிண்டு போட்டுக்கின்னு. டாகு டாகு வந்து கடி வா டாகு, மனுஷியை கடி வா டாகு. மனுஷன் அப்பா பாரு, சிண்டில் ஏன்டி கை வைக்கிறா? ஐயோ அம்மா, ஏந்திரு. ஆய் தள்ள கை வைக்கக்கூடாது பாப்பா. அப்பா பாறான், அப்பா பாறான். டான்ஸ் ஆடுறா, டான்ஸ் ஆடுறா. தண்ணியில் தண்ணியில் விளாட்றதுக்கு இப்போ மாங்காய் பொறுக்க போறா திருட்டுக்குட்டி. திருட்டுக்குட்டி மாங்காய் பொறுக்கின்னு வந்துட்டா. யாரு திருட்டுக்குட்டி? ம் மாங்காய் எப்படி வந்துச்சுன்னு பார்க்குறியா? மேலேருந்து வந்துச்சு, மரத்துலேருந்து. சரி வா, அப்பா வேலைக்கு போகிறோம், டைம் ஆயிடுச்சு, ஓடு வா, உள்ள வா. வெயில் அடிக்குது பாரு, ஓடியா. ஆடி பாவி, மாங்காயை போட்டேடி.
எடு எடு.